மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றியும் ஒவ்வொரு பாடலினுடைய பெருமையை பற்றியும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அருணகிரிநாத பெருமான் எழுதிய கந்தர் அனுபூதியினுடைய ஒன்பதாவது பாடலின் சிறப்பை பற்றி இப்பொழுது பார்க்க உள்ளோம். இந்த ஒன்பதாவது பாடலிலே அருணகிரிநாதர் பெண்ணாசையை விடுவது எப்படி என்று இந்த பாடலிலே முருகனிடத்திலே கேட்பதை போன்று இந்த பாடலை எழுதியிருக்கிறார்.
ததர மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நீர் பயனே. தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நேர் பயனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நீர் பயனே.
மட்டூர் குடல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத்தெளியு நெட்டூர நிராகுல நிற்பயனே என்று இந்த பாடலிலே எம்பெருமானிடத்திலே பாடியிருக்கிறார். முருகா, வாசனை பொருந்திய அந்த பெண்களுடைய கூந்தலை பார்த்து அந்த பெண்களை நினைந்து நினைந்து நான் உருகி கொண்டிருக்கிறேனே, அவர்களை நினைந்து நான் வாழ்க்கையிலே அல்லாடி கொண்டிருக்கிறேனே முருகா, இந்த பெண்ணாசையை எனக்கு விட முடியவில்லையே, இதை நான் எப்படி விட்டொழிவேன் என்று முருகனிடத்திலே கேட்கிறார். மனிதர்களாகிய நாம் பெண்ணாசையை மறக்க வேண்டும் என்பதை இந்த பாடலிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அந்த பெண்களுடைய அந்த நினைப்பிலே இருந்து என்னால் மீள முடியவில்லை முருகா, நீதான் அதற்கு வழி சொல்ல வேண்டும். அந்த மலையை ஏழு மலைகளையும் உன்னுடைய வேலால் அந்த மலையை தவிடுபொடியாக்கினாய் அல்லவா? ஏழு மலைகளையும் எப்படி தவிடுபொடியாக்கினாயோ அதுபோல என் மனதிலே இருக்கக்கூடிய இந்த பெண் ஆசையை நீ அழித்து விட வேண்டும் என்று முருகனிடத்திலே கேட்கிறார். அந்த மலைகளெல்லாம் தவிடுபொடியாகி உன்னை சரணடைந்ததல்லவா, அதுபோல நானும் என்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய இந்த பெண்ணாசையும் நீங்கி உன்னுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும் முருகா, அதற்கு நீ அருள் செய்ய வேண்டும். நீயோ கலக்கமற்றவன், வலிமை வாய்ந்தவன், பயமறியாதவன், அப்பேற்பட்ட நீதான் எனக்கு அதற்கு வழி சொல்ல வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்திலே பெண்ணாசையை ஒழிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்ட பாடல்தான் இந்த ஒன்பதாவது பாடல். இந்த பாடலின் மூலம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாமும் பெண்ணாசையை ஒழித்து பகவானுடைய நாமத்தை பாராயணம் செய்து இறைநிலையை அடைய வேண்டும் என்பதை இந்த பாடலிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இதுபோன்ற இந்த பாடல்களை பாடுவதனால், தினமும் பாராயணம் செய்வதனால் நம்முடைய மனதிலே ஆங்காங்கே இருக்கிறதே அந்த அழுக்குகள் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த தீய எண்ணங்கள், இது எல்லாம் இந்த பாடலின் மூலம் முருகனுடைய அருளால் நிச்சயமாக கரைந்துவிடும். ஆகையினால்தான் மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாம் இது போன்ற சிறந்த பாடல்களை, நூல்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த கந்தர் அனுபூதியினுடைய ஒவ்வொரு பாடலையும் நாம் தினந்தோறும் பாராயணம் செய்து முருகனுடைய அருளையும் அருணகிரிநாத பெருமானுடைய அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.